Front elevation 20க்கு 10 car parking.
அவங்களுக்கு விவரம் தெரியும். டக்கு டக்குன்னு எதை எதை எடுக்கணுமோ.
படிக்கூடு வித் காமன் டாய்லெட்டு. வீட்டுக்கு ஹாலுக்கு கீழ்ப்புறம் ஒரு 2 அடி காம்பவுண்ட் வால். என்ட்ரன்ஸ் எல்லா வுட்டும் தேக்கு வுட்டு தான். ஹால் இன்டீரியர் காங்கிரீட் டிசைன். 16க்கு 16 ஹால், கிச்சன், பெட்ரூம், பூஜை ரூம், ஒரு காரிடர் வாசல், டிவி யூனிட். இது ஒரு bedroom. With attach toilet. Another one bedroom, storage area, attached toilet. Kitchen ஒரு புறவாசல் இருக்குது. வாஷிங் மிஷின் ஏரியா, ஒரு காரிடர்.